ஜட்டி பனியன் எல்லாம் ஓல்டு மாடல், இப்போ திருட்டு தொழிலுக்கு ஏத்த Dress churidar தான் என நிரூபித்திருக்கின்றனர் ஹைதராபாத்தில் வலம் வரும் சுடிதார் திருடர்கள். hyderabad ஜெக் காலனியில் உள்ள சுகாரி ஆர்கேட் அடுக்குமாடி குடியிருப்பில் சுடிதார் அணிந்த மர்ம நபர்கள் திருடியுள்ளனர். வெங்கடேஸ்வர ராவ் என்ற நபர் வீட்டில் நான்கு சவரன் தங்கம், ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் மடிக்கணினியை சுடிதார் அணிந்த கும்பல் திருடிச் சென்றது சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. வீடியோவினை வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.